Krishna Jayanthi. அது என்னங்க கிருஷ்ண ஜெயந்தி? ஏற்கனவே நம்ம கோகுல அஷ்டமி தான் கொண்டாடிட்டோமே, அது என்னங்க கிருஷ்ண ஜெயந்தி அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னா நான் சொல்கிறேன். இப்போ ஒருத்தவங்களுக்கு பர்த்டே எப்போ வரும் அப்படின்னு பார்த்தோம்னா, இப்போ நவம்பர் 20ஆம் தேதி பிறக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு அடுத்த வருஷமும் நவம்பர் 20ஆம் தேதி அவங்க செலிப்ரேட் பண்ணலாம். ஆனால் அவங்க பிறந்தப்ப வந்து பார்த்தீங்கன்னா ஒரு திதி இருக்கும், ஒரு நட்சத்திரம் இருக்கும். அது வந்து ரொம்ப முக்கியம். அது அடுத்த வருஷம் அதே நவம்பர் 20ல அதே திதியும் அதே ஒரு நட்சத்திரமும் திரும்ப வருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. அது கண்டிப்பாக அதே மந்த்ல வேற டேட்ல கூட வரலாம். ஸோ நட்சத்திரத்தை பேஸ் பண்ணி நம்ம வந்து சில பேர் வந்து பர்த்டே வந்து செலிப்ரேட் பண்ணுவாங்க. அதே மாதிரி தான். ஸோ நீங்கள் வந்து டேட்டை வச்சு கண்டிப்பாக நீங்கள் கொண்டாடலாம், அப்படியும் கொண்டாடலாம். அப்படி இல்லைன்னா உங்களுடைய நீங்கள் பிறந்த நட்சத்திரம் எப்போ, நீங்கள் பிறந்த மாசத்துல எப்போ அந்த நட்சத்திரம் வருது அப்படிங்கிறத தெரிஞ்சு நீங்கள் கொண்டாடுறது ஒரு முறை. இதுதான் கிருஷ்ண ஜெயந்திக்கும் கோகுல அஷ்டமிக்கும் உள்ள டிஃப்ரென்ஸும். ஸோ கிருஷ்ண ஜெயந்திங்கிறது என்னன்னா, கிருஷ்ணர் பிறந்த அந்த திதியும் அந்த நட்சத்திரமும் வரக்கூடிய சேர்ந்து வரக்கூடிய ஒரு அற்புதமான நாள் தான் கிருஷ்ண ஜெயந்தி. அதாவது கிருஷ்ணரோட ஸ்டார் பர்த்டேன்னு வச்சுக்கோங்களேன். அந்த மாதிரி சிம்பிளாக நம்ம சொல்லிக்கலாங்க. கிருஷ்ணர் எப்போ பிறந்தாரு அப்படின்னா ஆவணி மாதம் ரோகிணி நட்சத்திரத்துல அஷ்டமி திதியில பிறந்தாரு. இந்த மூணுமே எப்போ சேர்ந்து வருது அப்படின்னு நீங்க பார்த்தீங்கன்னா நம்மளுடைய செப்டம்பர் மாதம் 14ஆம் தேதி தான் வருது. கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா காலையில 10 மணிக்கு மேலே 1 மணிக்குள்ள கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆவணி மாதம் ரோகிணி நட்சத்திரமும் அஷ்டமி திதியும் சேர்ந்து இருக்கு. ஸோ இந்த டைம்ல வந்து நீங்கள் கிருஷ்ணரை வந்து மனசார நினச்சிக்கோங்க. நீங்கள் வழக்கமாக எப்படி நீங்கள் வந்து அவரை கும்பிடுவீங்களோ அந்த மாதிரி சாமி கும்பிட்டுட்டு நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னா அவங்க உங்களுக்கு வேண்டிய அருளை வந்து நீங்கள் அவர்கிட்ட வந்து வாங்கிக்கலாம். இது ஒரு சின்ன பதிவு தான். இது ரொம்ப இன்ஃபர்மேட்டிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்துச்சுன்னா எனக்கு கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். பாய்.